ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க pg TRB exam பற்றி. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது BEd final year and BEd முடிச்சுட்டு மாஸ்டர் டிகிரி பண்ண ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸு. ரெண்டாவது கொஷின்ஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பிக்கு இப்போ என்னால், அதாவது ஃப்ரெஷர்ஸாக நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணால் என்னால் வந்து கம்ப்ளீட் பண்ணி சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கான வீடியோ தான் அது. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு பிஎட், அதாவது பிஜிடிஆர்பிக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மாஸ்டர் டிகிரி வித் பிஎட், சரிங்களா? நீங்கள் வந்து MA R MSc master degree வந்து பண்ணியிருக்கணும், எம்காம் எதாக இருந்தாலும் சரி உங்களுடைய மேஜர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. வித் அது கூட என்ன பண்ணியிருக்கணும், பிஎடு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இங்கே நிறைய பேருக்கு வந்து ஒரு கொஷின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ ஃபைனல் இயர் படிக்கிறேன், ஃபைனல் இயர் படித்து ஃபைனல் செமஸ்டர் எழுத போகிறேன், இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்தால் என்னால் எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அல்லது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு எனக்கு ரிசல்ட் வந்துச்சுன்னா நான் வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. இப்போ டிஆர்பி பொறுத்த வரைக்கும் டிஆர்பி அண்ட் எல்லா எக்ஸாம்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மார்க் ஷீட்டு, கான்வெகேஷன் இது எல்லாமே அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. அதாவது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைமில், சரிங்களா, எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச பிறகு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இந்த மாதிரி டைமில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சர்டிஃபிகேட் இதெல்லாமே கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி அந்த டேட்டு, சர்டிஃபிகேட் நம்பர்ஸ் இதெல்லாமே கேட்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம பிடிஎஃப் வந்து என்ன பண்ணும், அப்லோட் பண்ணும். நீங்கள் வந்து யூஜி மார்க் ஷீட் கேட்டாங்கன்னா யூஜி மார்க் ஷீட்டோட பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணும், அல்லது இமேஜ் வந்து அப்லோட் பண்ணணும். உங்களுடைய பிஜி அப்படின்னா பிஜி மார்க் ஷீட் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கான கான்வெகேஷன் வந்து டிகிரி சர்டிஃபிகேட் அது வந்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பிஎடுக்கான மார்க் ஷீட்டு, அதுக்கான கான்வெகேஷன் இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க கேட்குறாங்க. கான்வெகேஷன் இல்லை அப்படின்னா ப்ரொஃபஷன் அந்த சர்டிஃபிகேட் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, அதை வந்து என்ன பண்ணும், அப்லோட் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி அல்லது நோட்டிஃபிகேஷன் லாஸ்ட் டேட்டு, நமக்கு வந்து லாஸ்ட் டேட் இருக்குது அப்படின்னா அதற்கு முன்னாடியே உங்களுக்கான அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கு. சப்போஸ் வந்து இதை பற்றி டீட்டெயில்டாக வேறு யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு அது வந்து என்னது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ப்ராசஸ் இப்போ ரீசெண்டாக இப்படி தான் நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷனை ஃபுல்லாக எலிஜிபிளாக இருக்கணும், அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டு நம்பரு, டேட்டு இதெல்லாமே நம்ம கேட்பாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லையும் அதை தான் பார்ப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டில் ஒரு சில இதுக்கு ரெஜிஸ்டர் நம்பர்னு இருக்கும், சீரியல் நம்பர்னு இருக்கும். அது வந்து அந்த யூனிவர்சிட்டியை பொறுத்து, அந்த காலேஜஸை பொறுத்து அந்த சர்டிஃபிகேட்டோட நம்பர்ஸ் வந்து முன்னாடி கொடுத்துருக்கூடிய நம்பர் வந்து என்ன பண்ணும், சேஞ்சஸ் ஆகும், நேமும் வந்து சேஞ்சஸ் ஆகும். அந்த சர்டிஃபிகேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அந்த கன்சால்டேட்டாக இருக்கட்டும், அல்லது வந்து ப்ரொஃபஷனல் செலக்ட் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், அல்லது வந்து டிகிரியாக இருக்கட்டும். ஸோ வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும். அல்லது அந்த சர்டிஃபிகேட் இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஃபைனல் இயர்லாம் முடிச்சிட்டேன், முடிச்சுட்டு இதற்காகவே நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன், என்னால் இப்போ கண்டினியூ ஸ்டார்ட் பண்ணால் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரியான மைண்டு படிக்கலாமா, பிஜிடிஆர்பி படிக்கலாமா, முடிச்சோடனே படிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆனதுக்கு நீங்கள் வந்து சக்ஸஸோட ஃபர்ஸ்ட்டு படியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு எல்லாத்துக்குமே எலிஜிபிளாக இருப்பாங்க, எம்எஸ்சி பிஎட் இது எல்லாமே முடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அப்புறமா படிச்சுக்கலாம், இல்லை அடுத்து டிஆர்பி படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ல நிறைய பேர் வந்து பிஜி படிக்கிறப்பே வந்து நான் வந்து எழுதலாமா அப்படின்லாம் ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, அதுக்கான எலிஜிபிள் எல்லாமே இருக்குது, அடுத்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக இப்போலேருந்தே உங்களுடைய ஸ்டடி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட்டு, நான் வந்து ஒரு 4 மந்த்தாக படிக்கிறேன் அல்லது 6 மந்த்தாக படிச்சுட்டு இருக்கேன், இந்த இயரில் கண்டிப்பாக வருமா, இல்லை உடனே வந்துருமா, உடனே வந்தால் என்னால் எழுத முடியுமா, நான் படித்தது எல்லாமே வேஸ்ட் ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்குறாங்க. நம்ம படித்தது எப்பயுமே வேஸ்ட் ஆகாது, சரிங்களா? நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டோம், ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். அது முன்னாடியே வந்தாலும் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் சரி, அல்லது வந்து டிலே ஆகி வந்தாலும் சரி, நம்ம அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து படிக்காம அந்த ப்ராசஸ் எதுவுமே பண்ணாமல் நம்ம வந்து ஃபெயில் ஆகிட்டோம் அல்லது சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஃபீல் பண்ணலாம், ஐயோ நம்ம வந்து எழுதலையே அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு அதுக்கான முயற்சி எல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ இப்போ தான் நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன், திடீர்னு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, அதுக்காக நம்ம வந்து ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன்னா நமக்கு வந்து கரெக்டான ப்ராசஸில் தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இன்னும் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு வர டிஆர்பிக்கு அல்லது அடுத்து வரக்கூடிய டிஆர்பி கூட அது வந்து என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தெரிஞ்சு ஒன்றும் படிக்காமல் இல்லை, தெரியாமல் தான் இவ்வளோ நாளாக என்ன பண்ணியிருக்கோம், படிக்காமல் இருக்கும். ஸோ உங்களோட ப்ரிப்பரேஷனை நீங்கள் இப்போலேருந்து கூட என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். நோட்டிஃபிகேஷனுக்கு வரதுக்கு ஒரு 2 month 3 month gap இருக்குன்னா தாராளமாக உங்களுடைய சிலபஸ் வந்து ஒரு 70% கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ படித்தா என்னால் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற கொஷினை வந்து விட்டு தள்ளுறங்க. இப்போலேருந்து படிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஸ்டடி பிளானை போடுங்க. உங்களுக்கு மைண்டு தாட் வந்ததுக்கு, இப்போ படிக்கிறதுக்கு தாட் வந்ததுக்கு ஃபஸ்ட் வந்து என்னது, உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறேங்க, சரிங்களா? டிலே பண்ணாதீங்க, அப்புறமா படிச்சுக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்து பிறகு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிலே பண்ணாதீங்க. நான் ஒரு 4 யூனிட் தான் படிச்சிருக்கேன், 5 யூனிட் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் அதை பற்றி கவலையே பட தேவையில்ல. நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு நமக்கு இன்னும் எப்போன்னே தெரியல. ஏன்னா டெட்டுக்கு அப்புறம் தான் டிஆர்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து டிஆர்பி படிக்கக்கூடியவங்க உங்களுடைய சிலபஸ் எல்லாமே நிறையா வீடியோஸில் திருப்பி திருப்பி சொல்கிறதா, உங்களோட சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் வைங்க. நம்ம மேஜர் படிக்கணும், எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கணும், ஜிகே படிக்கணும், அதுக்கடுத்து இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அதுக்குமே என்ன பண்ணணும், படிக்கணும். ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் சக்ஸஸ் பண்ண முடியும். 2 மாதம் தான் இருக்குது, 3 மாதம் தான் இருக்குது, 4 மாதம் தான் இருக்குது, உடனே வந்துருன்னு சொல்கிறாங்க, என்னால் படிக்க முடியுமான்னு தெரியல அப்படிங்கிற பதட்டத்தை நீங்கள் வந்து என்னது தயவு செய்து விட்டுருங்க, சரிங்களா? அப்போ நியூவாக வரக்கூடியவங்களாம் எப்படி எழுதுவாங்க அதெல்லாமே மைண்டில் வச்சுங்க. ஸோ வந்து எப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுடைய மைண்டில் இருக்க வேண்டியது சிலபஸை வந்து என்ன பண்ணுறது, கம்ப்ளீட் பண்ணுறதா. சரிங்களா? அதுக்கப்புறம் அது நோட்டிஃபிகேஷனை பற்றி நெக்ஸ்ட் கொஷினுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், போகலாம். நோட்டிஃபிகேஷனை மைண்டில் வச்சுட்டே படிக்காதீங்க. சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுறதை மைண்டில் வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், ஸ்டடி பண்ணுங்கள். ஈஸியாக வந்து என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். ஸ்டடி பிளான் இதெல்லாமே போடுங்க. 1 day, 1 week, 1 month, ஒரு நாளைக்கு எவ்வளோ படிக்கணும், 1 வீக்குக்கு எவ்வளோ படிக்கணும், 1 மந்த்தில் எவ்வளோ படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸ்டடி பண்ணுங்கள். தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இதெல்லாமே இருக்குது. சரிங்களா? அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எல்லாமே என்ன பண்ணுங்கள், பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடியா கிடைக்கும். நான் புதுசாக இப்போ தான் படிக்க போகிறேன் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பருக்கு புக்ஸ் இதெல்லாமே இருக்குது, கைடு இந்த மாதிரி இருக்குது. அதை வாங்கி ஒரு 2 இயர் ஆர் 3 நான் 5 இயர் கொஷினுமே பாருங்கள். 2012, 13, 15, 17, 19, 22 வரைக்கும் இருக்குது. சரிங்களா? அந்த டிஆர்பி கொஷின்ஸ் எல்லாமே பாருங்கள். உங்கள் மேஜர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதில் எந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து எந்தெந்த யூனிட்ல கேட்டிருக்காங்கன்னு ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணுங்க. சரிங்களா? நோட்ஸ் இதெல்லாமே எடுக்க ட்ரை பண்ணுங்கள். கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படிங்கிற மைண்டை விட்டுட்டு படிக்கிறதுக்கு டைம் இருக்குது, படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படிங்க. கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தெரிஞ்சால் சொல்லுவோம், அல்லது இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி சொல்லுவோம். உங்களுக்கு தெரிஞ்ச தகவலும் ஷேர் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கு வந்து என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So thank you all.